இனிமே பிளாஸ்டிக் ட்ரே, பழைய UPVC plastic pipe இது ரெண்டையும் தூக்கி எறியாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொருளை வச்சு, இது கூட பழைய கட்டுக்கம்பி இருந்தால் போதும். இந்த மூன்று பொருளையும் வச்சு உங்கள் டெரஸ் கார்டனையும் உங்கள் ஹோம் கார்டனையும் நல்லா அழகுபடுத்தலாம். அதோடு சேர்த்து பிளான்ட் டவர் மாதிரி பயன்படுத்தி புதினா, கொத்தமல்லி போன்ற கீரைகளை குறைந்த இடத்துல நல்ல விளைச்சலோடு வளர்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஒரு UPVC pipe எடுத்துக்கோங்க. பைப் எடுத்துகிட்டு அதுக்கு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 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 முக்கா முக்கா அடி அகலத்துக்கு பிவிசி பைப்பில் ரெண்டு பக்கமும் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அப்புறம் அந்த ட்ரேயில் பிளாஸ்டிக் தூக்கி போடுற அந்த பிளாஸ்டிக் பழைய ட்ரேயில் நான் காட்டியிருக்கிறது போல் ஹோல்ஸ் நாலு பக்கமும் போட்டுட்டு மிடில் ஒரு ஹோல்ஸ் அது மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கட்டுக்கம்பியை வந்து ஒரு ரெண்டு ஒன்றரை ஒரு முக்கால் அடிக்கு கட்டுக்கம்பி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் தான் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு இந்த கட்டுக்கம்பி கட் பண்ணி எடுத்துருக்கோம்ல, அதில் அதை வச்சு நம்ம அந்த பைப்பில் ஹோல்ஸ் போட்டோம்ல, அந்த ஹோல்ஸ் போட்ட அந்த பிளேஸில் வச்சு இந்த கட்டுக்கம்பியை வச்சு கட்டிடணும். ட்ரேயை வச்சு கட்டி எடுத்துருங்க. நான் காட்டியிருக்கிறது போல் கட்டிட்டு ஒரே சேம் சைட்லேயும் வைக்கலாம். நான் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் கட்டுக்கம்பி வச்சு கட் பண்ணுறேன். பாருங்கள், இது போல் தான் நீங்கள் ஒன் பை ஒன்னாகவும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கிற மாதிரியும் கட்டிக்கலாம். ஸோ அதுவும் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்ன்றதுக்காக ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் நான் வச்சு கட்டியிருக்கேன். கட்டிட்டு நம்ம ஏற்கனவே வாட்டர் கேனில் செடி நடுறதுக்காக வச்சுருந்தோம். அந்த இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளேயும் ஏதாவது செடி வகைகளோ இல்லைனா ஏதாவது பிளான்ட் எதுவாக இருந்தாலும் விதைக்கலாம். ஸோ அதில் நான் இது பண்ணியிருக்கேன். இந்த பைப்பை கொண்டு போய் அதில் ஸ்டிக் பண்ணி வச்சுட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஸ்டிக் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நான் அது எல்லாத்தையும் ஒரு தடவை அரேஞ்ச் பண்ணுறேன். ஒன்று ஒன்றா கட்டி முடிச்சுட்டு செக் பண்ணிக்கோங்க, நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கான்ட்டு. இன்னொன்று, நம்ம சாயில் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ட்ரே வந்து UPVC பைப்பில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுனால ஓவர் வெயிட்டு தாங்காது. ஸோ அதனால் லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரி கொக்கோபீட் ஆட் பண்ணி, வெர்மி கம்போஸ்ட் ஆட் பண்ணி, அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து மண்ணும் ஆட் பண்ணி நீங்கள் சாயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லைட் வெயிட்டாக இருக்கும். ரொம்ப வெயிட் ஓவர் வெயிட்டாக இருந்தால் இது தாங்காது இந்த UPVC pipe. So அதனால் லைட் வெயிட்டாக நீங்கள் மண் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு எல்லா ட்ரேலையும் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். எல்லா ட்ரேலையும் ஃபில் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு எல்லா ட்ரேலையும் ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு இதில் கொத்தமல்லி விதைகள் விதைத்து அதை கூட நீங்கள் வளர்க்கலாம். கீரைகளை கூட வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நான் வந்து புதினா அதில் வளர்க்குறதுக்காக புதினா எல்லாத்தையும் கட் பண்ணி நான் அதில் ரெடி பண்ணுறேன். அதில் வளர்க்குறதுக்காக தான் நான் ரெடி பண்ணுறேன். பாருங்கள்,
இதில் புதினாவை நட்டு வச்சு நீங்கள் அதிக விளைச்சலை அறுவடை பண்ணலாம். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வேஸ்ட்டான இந்த மாதிரி பிளாஸ்டிக் ட்ரே, UPVC pipe இருந்தால் நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி அதிக விளைச்சலை நீங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Happy gardening.